ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுதானே அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. செம்ம சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்காக முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்மளோட ஷாப்போட நேம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், Lucky Silk. நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காந்து டவுன் காலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நீங்கள் நம்ம வீடியோ வந்து ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டா நம்ம ஷாப்புக்கு எப்படி வரலாங்கிறது ஈஸியான வீடியோ ஒன்று போட்டிருக்கு. அதை பார்த்து ஈஸியாக நீங்கள் வந்துடலாம். அதாவது பஜாருக்கு நியரஸ்ட் தான் நம்ம ஷாப் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஒரு மிக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். டோலோ சில்க் பார்க்க போகிறோம், ஹேண்ட்லூம் வீவிங் காட்டன் பார்க்க போகிறோம், அது போக மைசூர் சில்க் பார்க்க போகிறோம். மூணு வெரைட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு சேரீயில் மூணு சேரீ எடுக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஷிப்பிங் அதை கொண்டு உங்களுக்கு ஃப்ரீ பண்ணிடுறேன். நீங்கள் ரெண்டு சேரீ எடுக்கிற பட்சத்தில் ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். இது எல்லாமே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராஃபிட்டில் எதுவுமே கிடையாது. உங்களுக்காக தான் இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ரெண்டு சேரீ எடுக்கிற வரையும் கண்டிப்பாக ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வரும். நீங்கள் மூணு சேரீ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஷிப்பிங் எனக்கு தேவையே இல்லை. எங்கே இருந்தாலும் நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துருவேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்லாம் வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறுபடியும் சொல்கிறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிளான்னு செக் பண்ணுங்கள். ஓகேன்னு சொன்ன பிறகு கீழே இருக்கிற ஜிபே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டுட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடை உடனே போட்டு விடுங்க. உங்களுக்கு உடனே புக் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ ஒரு சாரியை பார்த்துடலாம். சாரியே ஒரு சூப்பரான ஒரு சாரி நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். ஒரு அழகான காஷ்மீரி சில்க் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு லீஃப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven fifty six ninety five range வரும். நம்ம ரேட் எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக காஷ்மீரி சில்க் கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க, இந்த பாடி டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரீ வந்து கண்டிப்பாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஷுவராக சொல்கிறேன். இங்க பாருங்க, இதில் உள்ள கலர் செட்டே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வியாபாரத்துக்கு எடுக்கிற மாதிரி இருந்தது தாராளமாக நீங்கள் வந்து சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்காக கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்கு. டெய்லி ரெகுலராகவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்துலாம் வந்து நிறைய பேர் ஹோல்சேலுக்கு எடுத்துகிட்டே இருக்காங்க. நம்ம ஷாப்பில் எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் சான்ஸே இல்லைங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸை கொடுத்துட்ருக்கோம். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம கிளாஸான ஒரு ஐட்டம். இல்லை எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் போட்டுட்ருக்கோம். இதில் உள்ள கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இருபது இருபத்தஞ்சு பீஸ் இருக்குது. இதில் எது வேணுமோ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு அழகான எல்லோவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீவ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே கொடி டிசைன் கொடுத்துருக்காங்க. அதனால் வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அடுத்த கலர் பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலரு, ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. பிங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் மாதிரி ஒரு பேரட் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
போட்டேன், இன்னும் வராம இருக்கு.
அடுத்தது பாருங்கள், பீச் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலரு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான கொடி டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலரும் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்தா இது ஒரு கலர் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக. ஆமாம், அதை எடுத்து வைக்கணும் பத்திரமா. இந்த இது ஒன்று கலர் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோ கலரு, எல்லோட டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது சூப்பரான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் உள்ளது. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பேரட் கிரீன் மாதிரி ஒரு கலரு. பேரட் கிரீன் இல்லை, இது வந்து உங்களுக்கு பேஸ்டல் கலர் சொல்லுவாங்களே. பல்லு பாருங்க எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது எல்லாமே ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கு. நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எந்த சாரி வேணுமோ தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் ஒரு சாரி அதில் ஒரு சாரி மாற்றி மாற்றி கூட நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸில் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. அந்த டிசைன்ஸ் அந்த பேட்டர்ன்லாம் பாருங்க எவ்வளோ ரிச்சாக இருக்குன்னு. கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக கிடைக்காது. ஆனால் குவாலிட்டி வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரீமியம் லுக்கில் இது கண்டிப்பாக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதோட முந்தானி காமிக்கிற பாருங்க, எவ்வளோ அழகாக சில்வரில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்தா இதில் எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நாங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா yellow with only blue colour மட்டும் டிசைன்ஸ் வருது. சூப்பரான ஒரு கலர் காம்போவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்லி ப்ளூ கலரில் அந்த காம்பினேஷனில் இது வந்து ஒரு லெமன் எல்லோ கலரு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எல்லா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just three ninety five. Deepavali நெருங்கிட்டே இருக்குது. உங்கள் சேல்ஸுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இங்க பாருங்க அழகான பிங்க்கில் அந்த டிசைன்ஸ் பாருங்கள், கொடி டிசைன் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாமே சில்வரில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு பீச் கலர் பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே டைமண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. செம கிளாஸான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஒரு கோல்டன் கலர் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க டிசைனு. சூப்பரான ஒரு கலரு, பியூர் கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸு. கோல்டில் ஒரு அழகான பிங்க் கலர் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வீவிங் இருக்கிறனால உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் ஆகாது. இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. செம்ம டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இல்லை எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்தா.
ஆமாம்.
இப்போ அடுத்த டிசைன்ஸ் ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அடுத்தது பாருங்கம்மா, ஒரு ப்ரீமியம் டோலோ சில்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். செம சூப்பரான குவாலிட்டி. இதோட குவாலிட்டியோட இது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும்.
சாந்திரிகால ரெண்டு மட்டும் அது நான் விட்டு கேட்டுக்கிறேன்.
அப்படியே மடித்து வச்சுட்டு உங்களுக்கு வந்து பேக்கெட்டில் வச்சுட்டு போயிடலாம்.
சாந்திரிகால ரெண்டே ரெண்டு மட்டும் எடுத்தாரு. கல் வச்சு ரெண்டு கல் இல்லாத
அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் ப்ரீமியம் டோலால வித் ஜரி பார்டரோட நீங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வேருக்கு ஒரு சூப்பரான ஒரு collection.
வேண்டாமா? இல்லை, கல்லுனா பெரிய பெரிய கல், டைமண்ட் ஸ்டோன்ஸ் வச்சு போடணும்.
Just seven ninety five அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா just three ninety five தான் கொடுக்குறோம்.
DMC stones நல்லா போயிட்டு இருக்கு. காமிக்கிறேன் பாருங்க.
இந்த ரேட்டுக்கு சான்ஸ் இல்லை. இது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். எது வேணுமோ இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலர் இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூர் டோலால த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டோலா சில்க்ஸை கையில் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அந்த ஜரி பேட்டர்ன்லாம் பாருங்க, செம சூப்பராக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜிக்ஜாக் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க.
இது வந்து உங்களுக்கு மூணாயிரத்தி நானூறு வரும்.
இது மெயினாக நான் இன்றைக்கி போடுற வீடியோ, இனிமேல் வீடியோ போடுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு பண்ணுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு வீடியோவாக கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ ஆஃபரில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு அந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்கும்.
ஆனால் நாலஞ்சு டிசைன்ஸ் கலந்து போகிறனால உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து என்ன டிசைன்ஸ் வருது, என்ன போடலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும்.
இதுனா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி நூறு அந்த மாதிரி வரும். இதில் கிராண்டாக இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைனில் டோலாவில்.
இது டிஎம்சி ஸ்டோன்.
இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ஸ்.
உங்களுக்கு நினச்சா ஸ்டோன் எல்லாமே தரேன்.
இது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் பேரட்டில் இருக்கும்.
ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்கும். சீர்க்கா
ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
கல்யாணத்துக்கு. ஆ, நல்லா இருக்கும்க்கா.
இந்தா இது பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், ஒரு அழகான கலரு, டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
இது ரொம்ப ஒன்றும் கசகசன்னு இருக்காது. முன்னாடி போட்டது ஃப்ளவர்ஸ் போடும், அப்புறம் உள்ள கீழே இது போடும், அவ்வளோதான்.
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
மைக்ரோ கிறிஸ்டல் ஸ்டோன் இல்லாமல் தரல தரேன். ஸ்டோன் இல்லாமல் எடுத்து கொடுக்கா. எம்
இந்தா இது ஒன்று பாருங்கள், மேலே இருக்குமா ஸ்டோன் இல்லாமல் இருக்குது எம்யூவில். இந்த இது ஒன்று இருக்குது பாருங்கள், ஜிக் ஜாக்கில். இது வித்தியாசமான டிசைன்ஸு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க எல்லாமே. இந்த அடுத்தது பாருங்கள், எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு கலருமா, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. ஒன்றே ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி.
ஆ, யூடியூப்ல டெய்லி போடுவோங்க்கா. ஆ,
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. Just rate three ninety five தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் அவைலபிள் இருக்கிற வரைக்கும் தான் என்னால் கொடுக்க முடியும். கண்டிப்பாக இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ரேட்டுக்கு என்னால் கொடுக்க முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு ப்ளூ கலரு.
என்ன பார்க்கணுமா?
இந்தா
தங்கச்சி எல்லாம் வந்தாலே மேலே யாரும் இல்லையே.
இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். லைன்ஸ் போட்ட டிசைன் மாதிரி ஒரு ஜிக்ஜாக் டைப்பில் இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்.
என்ன பார்க்கணும்? சாரியா? இன்னும் வரலைங்களே யாரும். கேளு.
இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம்.
இந்த பியூர் தான் போடுவோம்.
இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான பிஸ்கட் கலரு.
நாலாயிரம்.
இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்.
பிங்க் கலர் மாதிரி எதுவும் இருக்கா?
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
இல்ல கல்லு இந்த அளவு கல் இல்லாம தரவா?
எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம போட்டுட்ருக்கோம் வீடியோவில்.
இது ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி இரநூறு வரும். போதுங்களா அந்த சரி அக்கா, சாந்திரிக்கா.
இது பாருங்க, இது பாருங்க, அழகான ஒரு டிசைன்ஸ் பாருங்க, செம கிளாஸான டிசைனு.
சரி, ஃபர்ஸ்ட் நான் இதை முடிச்சிட்டுமா? சாந்திரிக்கால கல் இல்லாத எடுத்தாங்க.
அடுத்தது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன். ஃபுல்லாமே உங்களுக்கு டோலா சில்கில் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான் இப்போ நம்ம எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு க்ரீன் கலரு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சாக போட்டு தரேன். அடுத்தது பாருங்கள், ஒரு மைசூர் சில்க்கு. இது சேம் ரேட்டை உங்களுக்கு போட்டு தரேன். இதில் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது மைசூர் சில்கில் ஒரு அழகான ஒரு சின்ன பார்டர் போட்ட மாதிரி டிசைனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு டு ஆறு கலர் அவைலபிள் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதனால தான் அந்த ரேட்டு போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலர் இருக்குது. இந்த இங்கே பாருங்க, இது ஒரு கலர் இருக்குது. இது பாருங்க, ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம கிளாஸான ஒரு டிசைனு. ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு முந்தானி ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, இது முந்தானி. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே கலர் நேவி ப்ளூ கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். பாடி ஃபுல்லாக சின்ன பார்டரில் ஒரு பிளைன் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இதில் உள்ளது நீ எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு அப்படியே எடுத்து காமிச்சிடுறேன். நாங்கள் இது ஒரு பர்பிள் கலரில் பாருங்கள், பார்டர் மட்டும் டிசைன் மாதிரி வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சின்ன ஒரு மேங்கோ டிசைன் போட்ட மாதிரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இந்தா, இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு பர்பிள் கலரு, சூப்பராக இருக்கும். பர்பிளில் ஒரு அழகான ஒரு ஜரி பார்டர் கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவும் அழகாக இருக்கும் சாரி.
இப்படி
இந்தா இது ஒரு பிங்க் கலர் இருக்கும், பிங்க். இது ஒன்று பாருங்கம்மா, பிளெயினில் ஒரு அழகான குட்டி பார்டர் போட்ட மாதிரி வரும். இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது முந்தானி. இது இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் இருக்குது. எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று இருக்குது பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. இது வந்து பிளெயினில் சின்ன பார்டரு. இது வந்து செல்ஃபு, கான்ட்ராஸ்ட் கிடையாது. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு பேரட் க்ரீனில் ஒரு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு மெரூன் கலரில். இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு ஒரு மைசூர் சில்க் கிடைக்குமா? கண்டி கண்டிப்பாக கிடைக்காது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால தான் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் என்னால் இந்த ரேட்டு கொடுக்க முடியும். பியூர் மைசூர் சில்க் இது, சின்ன பார்டர் போட்டு ஒரு செம்ம கிளாஸாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டி. இங்க பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இதில் வந்து ஒரு அஞ்சு கலர் மட்டும் தான் இருக்குது, அதனால தான் அந்த ரேட்டு கொடுக்குறோம். இது ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். பாருங்க, அழகாக சின்ன பார்டர் போட்டு பிளைன் சாரி, பல்லு வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் பல்லு வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. இந்த எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, இது ஒரு கலர் இருக்குது. அதே பர்பிள்லேயே உங்களுக்கு அழகான ஒரு சின்ன பார்டர் போட்ட மாதிரி இருக்குது. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு மைசூர் சில்க் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ் ஹேண்ட்லூம் செல்ஃப் காட்டன் தான் இப்போ நம்ம காமிக்க போகிறோம். இது பாருங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. டிஷ்யூ சாரி தான் இருக்குது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் range தான் வரும். இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, இது பாருங்க, இது வருங்க ஃபுல்லாமே லைன்ஸ் போட்ட மாதிரி சிம்பிளாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இது எடுத்துக்கலாம். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். இது ரொம்ப அழகாக இருக்கும். லைட் வெயிட் சாரி, சும்மா சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு சின்ன யூஸுக்குலாம் தாராளமாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அடுத்தது பாருங்க, இது சூப்பராக இருக்கும் பாருங்க. காட்டனு ஃபுல்லாமே வீவிங் காட்டன். இது எல்லாமே கொஞ்சம் டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டம், நல்ல வாஷபிள் ஐட்டம் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். எதுவுமே வந்து உங்களுக்கு ட்ரை வாஷ் பண்ணணும், அப்புறம் வந்து தண்ணியில் போட்டால் சிங்கேஜ் ஆகும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஒரிஜினல் பேஸ் ரேட்டே வேறு.
இதே போஸ்ட்ல போஸ்டர்.
இந்தா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம்ம டீசெண்டாக இருக்கும். மேக்ஸிமம் இது வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் அந்த ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்கு தான் இது வந்து பெஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் டிசைனு. பாருங்க, அடுத்து பாருங்க நேவி ப்ளூ கலர் ஒன்று இருக்குது பாருங்க.
பண்ணிருவாங்களா?
இந்தா இது ஒரு நேவி ப்ளூ கலர் ஒன்று இருக்குது. அடுத்து கிரே கலர் இருக்குது, ஒரு கொடி கலர் இருக்குது. இது வேணாலும் தாராளமாக எது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஒன்று பாருங்க, ஆஷ் கலர் அதுலேயே.
ப்ளவுஸ் கட் பண்ணி
இந்தா இது பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப டீசென்ட் லுக்கில் ரிச்சாகவும் இருக்கும். உங்களுக்கு டசல்ஸோடு இருக்குது. இது பாருங்க, முந்தானியில் வந்து குஞ்சத்தோடு இருக்குது. அதனால் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் சூப்பராக வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயே பாருங்க, நல்ல காஃபி ப்ரௌன் கலரு. இது பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க முந்தானி பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சூப்பராக இருக்குமா கலெக்ஷன்ஸு. எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
எனக்கு காஃபி.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் போட்டிருக்கோம். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி எல்லாம் சூப்பர் கலெக்ஷன் போட்டிருக்கேன். டோலோ போட்டிருக்கேன், மைசூர் சில்க் போட்டிருக்கேன், ஹேண்ட்லூம் காட்டன் போட்டிருக்கேன், அப்புறம் காஷ்மீர் சில்க் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்கேன். எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் பிரயாஸ்.